மகாபாரத போர்ன்றது உங்கள் மனசில் நடக்கிற போர், வெளியே நடக்கிறது இல்லை. நீங்கள் நினச்சிக்கிறீங்களா? இப்போ உங்களுக்குள்ள பெரிய போராட்டம் நடந்துக்குது இல்லை, நம்ம இப்படிக்கிறோமே அதை ஏற்றுக்கலாமா வேணாவா, குழப்பம் இருக்குதா இல்லையா? இல்லை குழப்பம் இல்லாமல் போய் சேர்ந்துருந்தாலும் சரி, இப்போ நான் பேசணும்னு ஒரு குழப்பம் ஏற்பட்டுரும் பார்த்தீங்களா, உள்ள போர் நடக்குது தான். அதான் மகாபாரத போர்னா வெளியே போய் அங்கங்கேயே நடந்ததெல்லாம் கிடையாது. குருஷேத்திர போர் எங்கே தான்? புலன் 5, புலன் 5 பூதம், அதுதான் பஞ்சபாண்டவர்கள். தத்துவம் 100. இந்த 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 புலன்கள் தத்துவங்களை படிச்சுவிட்டு கத்தினுக்குது, புரிஞ்சுக்கிட்டீங்களா? உள்ள ஒரே போராட்டம். அப்போ உங்களுக்கு இது வழிநடத்துறது யார் ஓனா? கிருஷ்ணன் ஓணும். இங்கே வந்தால் கிருஷ்ணனை காட்டி கொடுத்துருவோம்.
எல்லாருக்கும் வணக்கம். நான் ராமநாதபுரம் மாவட்டம் பரமக்குடிலேருந்து வந்திருக்கேன். என் பேர் சதீஷ்குமார். இன்ஜினியரிங் முடிச்சிருக்கேன். ஆனால் உடல்நிலை சரியில்லாதனால அந்த சாஃப்ட்வேரில் போகல. எங்கள் அப்பா மரக்கடை வச்சுருக்காங்க. அது என்னால் அந்தளவுக்கு நிர்வாகம் பண்ண முடியல. அதனால் நான் தனியாக ஜெராக்ஸ் கடை 2021 ஓப்பன் பண்ணேன். ஐயா ஆனந்த வாழ்வு அட்டன் பண்ணேன் கொரோனா பீரியடில். அப்போ தான் தனியாக கடை வைக்கணும்னு தோணுச்சு. ஏன்னா எங்கள் அப்பா வந்து கடையில் என்னை மதிக்கலை. எங்கள் அப்பா பணம் அதிகமாக சம்பாதிச்சாதான் மதிப்பு. சின்ன வயசுலேருந்து அப்படி தான் என்னை மதிக்கலை. ஏன்னா என் தம்பி நல்லா டேலண்டாக இருப்பான், அவனை தான் மதிப்பார். அவன் 5 வருஷம் டிஃப்ரெண்ட் என்னோட. அதனால் அவன் பேச்சை கேட்டு நடன்னு சொன்னோம். சின்ன வயசுலேயே எனக்கு முடியாதுன்னு சொன்னோன்னே என்னால் ஏற்றுக்க முடியல. அவனை கேட்டு கேட்டு எதாக இருந்தாலும் பண்ணு அப்படின்னு சொல்கிறது என்னால் ஜீரணிக்க முடியல, ஏற்றுக்கிறவும் முடியல. மாற்றிக்கவும் நானும் மாற்றிக்க பார்த்தேன், சரி சொல்கிறத கேட்போமேனு. இதெல்லாம் என்னை மீறி உடச்சி பண்ண முடியல. அதனால் அவர் ரொம்பவும் பேச மாட்டேன். ஆனால் அவர் கொடுத்த மரியாதைக்கு அவர் என்ன சொல்கிறாரோ அதுதான் செய்வேன். ஆனால் அதிகமாக பேச மாட்டேன். அதனால் அது மீறி 2021 ஜெராக்ஸ் கடை வைக்கணும்னு தோணுச்சு. ஆனந்த வாழ்வு அட்டன் பண்ணேன். அவர் வச்சு கடையில் யாருமே வரல, எதுக்கு சும்மா வச்சுருக்க, திருப்பி கடையில் வந்து ஹெல்ப் பண்ணேன். இந்த மரக்கடைக்கு போனால் நிர்வாகம் பண்ண மாட்டேன், ஹெல்ப் தான் பண்ணுவேன். ஏன்னா வியாபாரம் பேச விட மாட்டேன், நீ பேசுனா சரி வராது அப்படின்ட்டு நிப்பாட்டிடுவார். தம்பியை பேச சொல்லு அப்படிம்பாரு. அது கடைசியில் 2023 தீட்சை வாங்கினேன், உபதேசம் வாங்கினேன். உபதேசம் வாங்கும்போது கொஞ்சம் கொஞ்சமாக ஒரு நாளைக்கு 100 ரூபா வர இடத்துல கொஞ்சம் கொஞ்சமாக வியாபாரம் அதிகமாச்சு. இன்றைக்கி வந்து வியாபாரம் பெரிய 1000 ரூபா வரைக்கும் நான் ஜெராக்ஸ் கடை யூஸ் மையத்தில் என்னால் கிடைக்கப்படுது. ரூபா இவ்வளோ ரூபா வருது. ஆனால் இருந்தாலும் எனக்கு உடம்பு சின்ன வயசுலேயே சரியில்லை. எனக்கு உடம்பு சரியில்லாமல் இருந்துச்சு சின்ன வயசுலேயே. ஆனால் அதை சரி பண்ணுறதுக்கே மைண்ட் ஓடிட்டே இருக்கும். எங்கள் அப்பா என்ன பண்ணுவார், நீ ஹாஸ்பிட்டலில் காமி டக்குன்னு வந்து வேலையை பாரு, பணம் சம்பாரி, இன்னும் படி ஃபஸ்ட் ரேங்க் எடு, நீ ஏன் இப்படி உடம்பு சரியில்லை, நீ சோம்பேறித்தனமாக இருக்கிறத நீ மறைக்கிற அப்படிம்பாரு. இது வரைக்கும் எனக்கு உடம்பு சரியில்லைங்கிறதா உண்மை. அதை நான் சரி பண்ணி நினச்சி கொஞ்சம் கொஞ்சமாக சரி பண்ணும்போது தனியாக கடை வந்து நான் சரி பண்ணும்போது இப்போ ஓரளவு என்னால் சம்பாதிக்கும் போது கொஞ்சம் பேர் என்னை திட்டாமல் இருக்கார். மேற்கொண்டு இப்போ நான் இப்போ என்னைக்காச்சும் ஆனந்த வாழ்வுக்கு இந்த மாதிரி அட்டன் பண்ண வந்தாலும் சென்னைக்கு ஐயா பார்க்க பேஜ் 6 மாதத்துக்கு வந்தாலும் அவர் கேட்கறதில்ல. ஏன்னா அவரை நம்பி இல்லை என் குழந்தைக்கு 2 பெண் குழந்தைங்க இருக்காங்க. 2வது ஸ்டாண்டர்ட் ஒன்று போகுது, இன்னொன்று ஃபஸ்ட் ஸ்டாண்டர்ட் போகுது. 2 குழந்தைக்கு நான் முடிஞ்சளவு என்னால் ஃபீஸ் கட்டுறேன். ஒரு 10,000 வரைக்கும் நான் கட்ட முடியுது என்னால். அதனால் மேற்கொண்டு என்னை திட்ட முடியல, நான் போகிறதையும் கொஞ்சம் கேட்க முடியல. இந்த 40 நாள் வகுப்புக்கு போகிறதுக்கு அவர் இந்த ஏன்னா அவர் கோயிலுக்கு போவார், மற்றபடி அந்த ஆன்மீகம் பணம் செலவழிக்குன்னு சொன்னால் விட மாட்டார். ஆனால் அவர் என்ன வேலை சம்மந்தமாக போயிருக்கேன், வியாபாரத்தை பெருக்கிறதுக்கு போயிருக்கேன் அப்படின்னு சொன்னால் அவரோட மைண்ட் ஆங்கிள் யோசிச்சாதான் அவர் கொஞ்சம் விடுவாருன்னு சொல்லிட்டு வந்திருக்கேன்.
இருந்தாலும் ஏன் நான் முக்கியமாக வந்திருக்காருன்னா, நான் பணம் சம்பாதிச்சாலும் என்னால் நிம்மதியாக இருக்க முடியல. கடையில் வந்து அவங்க கொடுக்குற அதை ஸ்பீடாக பண்ண அதை பண்ண ஜெராக்ஸ் எடுத்துகிட்டே கேட்டுகிட்டே இருப்பாங்க. என் திருப்திக்கு அதை நிர்வாகம் பண்ண முடியல. இப்போ ஒய்ஃபு என் கடையில் சப்போர்ட்டாக இருப்பாங்க, அவங்க எம்ப்ராய்டிங் ஆரி ஒர்க் பண்ணுவாங்க. இருந்தாலும் அவங்களையும் போட்டு பாடாப்படுத்துவேன். சீக்கிரமாக ஜெராக்ஸ் எடுத்து வீட்டில் இருந்து என்ன பண்ணுற வா. மற்றவங்க ரூபா 1000 ரூபா சம்பாதிக்கிறது திருப்தி கிடையாது. அது 1000 ரூபா சம்பாதிச்சாலும் திருப்தியும் வரணும். நான் இத்தனை மணிக்கு எடுத்து கொடுக்குறேங்கிறது ஃபோர்ஸ் வரல. ஏன்னா ஐயா கவலைப்படாத, பயப்படாதுன்னு சொல்கிறாங்க. அது காதில் உள்வாங்குறேன், எந்த இதையும் நீ நினைக்காத, வந்தோம் சாக போகிறோம், இதான் நடக்க போகுதுங்கிறாங்க. ஆனால் நடைமுறை கடையில் வந்து ஒரு ஆள்கிட்ட பேசும்போது கொள்ளும்போது அது நடைமுறைப்படுத்த முடியல. இப்போ எது தடுக்குது நமக்குள்ள, என்ன காரணம்? அதே மாரி ஏன் நம்ம வந்து பிறவிலிருந்தே அந்த மாதிரி மைண்டு ஆழமாக பதிஞ்சிருச்சா? அது எப்படி அதை விட்டுட்டு உண்மையிலேயே கவலைப்படாமல் சந்தோஷமா இருக்கிறது எப்படி? இந்த பயம் அறியாமல் சரி வந்தால் நடக்குது, நீ கடைக்கு வருமானம் வருதா, ஒரு 5 நிமிஷம் ஆகும், இருந்தால் எடுங்க, இல்லாட்டினா போங்க அப்படிங்கிறாருல. ஏன்னா வராத வருமானம் எனக்கு வந்துருச்சு. எங்கள் அப்பா சம்பாதிக்கவே மாட்டேன்னு சொன்னார். எங்கள் அப்பா இவ்வளோ திட்டுறாருன்னு சொல்லிட்டு அவரை நான் தப்புன்னு சொல்ல மாட்டேன். ஏன்னா எங்கள் அப்பா வந்து ஊரில் வந்து பெரிய ஆளாக இருக்கனால அவர் மதிக்காதனால மற்றவங்களும் என்னையும் தப்பாக தான் பார்ப்பாங்க. இவன் மேலே தான் தப்பு. ஏன்னா அவரே ஒரு எல்லாத்தையும் மதிக்கிறாளே சொல்றாருன்னா அப்போ இவன் மேலே தப்பு, இவன் தான் ஏதோ தப்பா இருக்கேன், சோம்பேறித்தனமா இருக்கேன், படுத்து கிடக்குறான். ஆனால் உடம்பு சரியில்லைங்கிறத எங்கள் அப்பா ஒத்துக்கிற மாட்டார். இன்னைக்கு அவர் வருமானத்துல பல லட்சம் சம்பாரிச்சு இன்னைக்கு நிறைய இலக்கும் செஞ்சிருக்காரு. இருந்தாலும் இந்த தம்பி பின்னாடி ஃபாலோ பண்ணு, செத்தா கூட தம்பிகிட்ட நிர்வாகம் கொடுக்கணும், அவன் இப்பயே வந்து அவனை வந்து மதிக்க வைக்கணும், தம்பி பேச்சை கேட்க வைக்கணும். பின்னாடி அப்பதான் இவன் பாட்டு மற்றவங்க பின்னாடி போயிட்டானா சொத்தை உடைச்சிருவான். நான் உங்களே சொத்து வருமானம் என்னால் எதாவது சம்பாதிக்கணும், என்னால் முடிஞ்சது என் பிள்ளை குழந்தை 2 பெண்கள் படிக்க வச்சு சம்பாதிக்க வச்சுட்டு நானும் நிம்மதியாக இருக்கணும், என் பொண்டாட்டியும் நிம்மதியாக இருக்க வைக்கணும். ஏன்னா அவங்களையும் நான் பாடாப்படுத்துவேன். கடையில் வந்து வராத வருமானம் வந்தோன்னே சீக்கிரமாக கொஞ்ச நேரம் ரெஸ்ட் எடுக்க விட மாட்டேன், ஜெராக்ஸ் எடுத்து கொடுங்க, அதை விடுங்க, இதை பதி அதை பதி. இப்போ கூட அவங்கள தான் கடையில் பார்க்க விட்டுட்டு வந்திருக்கேன். அதனால கொஞ்சம் நிம்மதியாகவும் இருக்கணும், பணமும் வரணும், கொஞ்சம் நிம்மதியாகவும் ஏன் திருப்திக்கும் வாழணும். அதுக்காண்டி தான் கண்டிப்பாக வந்திருக்கேன். உடம்பும் சரியாகணும், அதுக்காண்டி தான் வந்திருக்கேன். இன்னொன்று வந்து எனக்கு சின்ன வயசுலேருந்து வந்து என்ன நினைப்பாங்க, சொந்தக்காரங்களாம் பேச மாட்டேங்கிறான், மண்டலம் பிடிச்சவன், மனசுக்குள்ளேயே உள்ள அமுக்கி அப்படின்னு நினைப்பாங்க. எனக்கு வந்து மூச்சு இறைக்கும் பேசும்போது, அதிகமாக பேச மாட்டேன். அதனால் நீங்கள் கூட வந்திருக்க எல்லாருமே நீங்கள் 8 பேர் வந்திருக்கீங்க. சப்போஸ் இன்னும் உம்முன்னு இருக்கான், ஒரு மனசை கல்லுன்னு நினச்சிடாதீங்க. எனக்கு அதிகமாக பேசினா மூச்சு இறைக்கும். இந்த மாதிரி ஐயா மாதிரி பேசும்போது ஆர்வப்பட்டு ஒரு ஆன்மீகம் சம்மந்தமாக பேசும்போது தான் கொஞ்சம் ஆர்வமாக பேசுவேன். இல்லை ஒரு வருமானம் வருதுன்னா ஆர்வப்பட்டு கடையில் பேசுவேன். எப்படியாச்சும் வருமானம் அவங்கள்ட்ட வந்து ஒரு நல்லா பதிஞ்சு கொடுத்து ஒரு ரூபா வரணும், நம்ம கூட வரணும், அந்த நேரத்தில் ஆர்வம் வரும். ஏன்னா கிடைக்காத ஒன்று கிடைக்கணும், ரூபா சம்பாதிக்கணுங்கிறதுக்காண்டி இந்த மாதிரி பேசுவேன். மற்றபடி நார்மலாக இருந்தாலும் அமைதியாக தான் இருப்பேன். வேற ஏதாவது என்ன உடம்பு எப்படி சரி பண்ணுறது அப்படி தான் யோசிச்சுட்டு இருப்பேன். அதனால் நீங்கள் உம்முன்னு இருக்கேன், மண்டகரம் முடிச்சுன்னு என் சொந்தக்காரமே நினச்சிடாதீங்க, எல்லாருமே அன்பாக தான் இருப்பேன். மற்றபடி என்னன்னா என்னை பற்றி நினச்சிட்டே இருக்கனால கூட இருக்கவங்களை வந்து அதிகமாக கவனிக்க மாட்டேன். என் பொண்டாட்டி கேட்பாங்க, இங்கே போனீங்களா, எனக்கு ஏதாவது வாங்கிட்டு வந்தீங்கன்னு நினச்சிங்களா, பார்த்தீங்களா அப்படின்னு கேட்பாங்க. நான் என்னைய பற்றி இருக்கனால அவங்க கேட்டதுக்காண்டி டக்குன்னு போய் வாங்கி கொடுப்பேன். அவங்க எமோஷன் என்னன்னா நான் என்னைய சரி பண்ணணும்னு சொன்னேன். ஏன்னா எங்கள் அப்பா எவ்வளோ பிரச்சனை இருக்குது, பொண்டாட்டி புரிஞ்சுக்கிறாங்க. ஆனால் இருந்தாலும் அவங்களுக்கு ஒரு வாழ்க்கை இருக்குல்ல, அதுக்கு நம்ம வந்து திருப்தி நம்ம ஏதோ கேட்டதை வாங்கியாச்சும் கொடுக்கணும்ல அப்படிங்கிறதுக்காண்டி வம்படியா ஒரு ஃபீலிங்கும் ஒரு ரொமான்ஸை வாங்கி கொடுக்கணும் தவிர மற்றபடி ஒரு உள்ள இருந்து இன்ட்ரெஸ்ட் வராது. ஏன்னா என்னைய சரி பண்ணணுங்கிறத நான் சரி பண்ணிட்டு நல்லா பண்ணணும்னு நினைப்பேன். இருந்தாலும் லைஃப் ஓடிட்டே இருக்குல்ல, எப்போ சரி பண்றது, எப்போ வாழ்றது.
அதனால் சரியாகிட்டு தான் இருக்குது. சீக்கிரமாக சரியாக நல்லா இருக்குன்னு பண்ணியிருக்கேன். வேறு ஒன்றும் இல்லை, எல்லோரும் நல்லா.
வணக்கம், என் பேர் சதீஷ்குமார். நான் ராமநாதபுரம் மாவட்டம் பரமக்குடிலேருந்து வந்திருக்கேன். ஐயாட்ட நான் உபதேசம் 2023 வாங்கியிருந்தேன். 2021 கொரோனா பீரியடில் ஆனந்தவோட வாங்கியிருந்தேன். உபதேசம் வாங்கி எனக்கு ஏகப்பட்ட முன்னேற்றம் நான் வாழ்க்கையில் அடைஞ்சேன். அடைஞ்சிட்டும் அதுக்கு நல்லா கண்டினியூவாக ஃப்ளோவாக போயிட்டு இருந்துச்சு. ஆனால் அதுக்கு மீறி எனக்கு ஒரு நிறைவு வராமையே இருந்துச்சு. அது என்னென்னு நானும் தேடி தேடி பார்க்குறேன். வாழ்க்கையில் வந்து என்னால் அறியவே முடியலை. நம்ம செய்கிற செயல்கள் கரெக்டான பண்ணுறோம், இதுக்கு மேலே எப்படி சரி பண்ணுறது அப்படிங்கிற யோசனையிலே இருந்தேன். அப்போம்போது தான் நான் மாலா மேடம்கிட்ட நான் கேட்டேன். அப்போ ஆனால் இந்த மாதிரி 40 நாள் பயிற்சி வகுப்பு இருக்குதுன்னு சொன்னாங்க. அந்த 40 நாள் பயிற்சி வகுப்பு அட்டன் பண்ணும்போது உங்களோட ஏதோ ஒரு சிக்கல் ஏதோ போது கரெக்டாக ஐயா வந்து கண்டுபிடிச்சி அதை சரி பண்ணிடுவேன்னாங்க. அதோட ஆனால் எனக்கு வந்து சூழ்நிலை வந்து ஒத்துழைக்கலை. நானும் கடையில் வேலை அது வீடு இருந்தால் இருக்கும், என்னால் நினச்சி கூட பார்க்க முடியல. சரி ஒரு நாள் நம்ம அவங்கள்ட்ட கேட்போமே, மாலா மேடம்கிட்ட கேட்போம்னு கேட்டேன். ஆனால் கேட்ட இதில் வந்து கடவுளோட சித்தமாக என்னமோ எல்லாமே எனக்கு வழி விட்டுருச்சு. குடும்பத்திலேருந்து எல்லாமே எனக்கு வழி விட்டு நான் அட்டன் பண்ணியே ஆகணுங்கிற சூழ்நிலைக்கு என் ஆர்வப்பட்டு வராப்புல வந்துட்டேன். வந்து நான் போகும்போது கிளாஸ் அட்டன் பண்ணும்போது ஏதோ ஒரு பயத்தில் தான் வந்தேன். ஐயா என்ன பண்ணுவாங்களோ எது பண்ணுவாங்களோ ஒரு சின்ன பயம் தயக்கம் எல்லாமே இருந்துச்சு. ஆனால் இங்கே வந்து பார்க்கும்போது நம்ம அந்த வாழ்க்கையில் அங்கே வாழ்கிற மனிதர்கள்ட்ட வாழ்ந்துட்டு இங்கே ஐயாவை பார்க்கும்போது இப்படி மனிதர்கள் இருப்பாங்களா, இந்த மாதிரி நம்மளை அரவணைச்சிக்குவாங்களா, இந்த மாதிரி நம்ம பேசுகிறத காது கொடுத்து கேட்பாங்களா, இந்த மாதிரிலாம் இருப்பாங்கன்னு நான் நினச்சி கூட பார்க்கல. தாயாக இருந்தாலும் தந்தையாக இருந்தாலும் ஒரு குறிப்பிட்ட மேலே நம்ம கஷ்டத்தை சொல்லவும் முடியாது, பேசவும் முடியாது. நீங்கள் என்ன வேணாலும் உங்களுக்கு என்ன பிரச்சனை வேணாலும் இருக்கலாம், ஆனால் ஐயாட்ட நீங்கள் பகிர்ந்துக்கலாம். அதுக்கான நிறைவான பதிலும் நமக்கு கிடைக்கும். இந்த மாதிரி நாங்கள் ஆனந்த வாழ்வு அட்டன் பண்ணேன். அந்த 5 நாள் வகுப்புலேயே எனக்கு தெரிஞ்சிச்சு. மொதல் 5 நாள்லேயே எனக்கு நல்ல முன்னேற்றம், என்னென்ன பிரச்சனை இருந்துச்சோ அதெல்லாம் வந்து சொல்ல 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 நானும் தயங்காமல் சொல்லிகிட்டு இருக்கேன். ஐயாட்ட சொல்ல சொல்ல எனக்கு அடுத்தடுத்த நாள் எனக்கு சரியாயிட்டே வருது. நான் இந்த அளவுக்கு எதிர்பார்க்கல. அதுக்கடுத்து காலம் உன் கையில், ஊக்கமது கைவிடல், நிமிர்ந்த நில், பார்த்து பழகு, கற்றல், துணிவு, இந்த மாதிரி அடுத்தடுத்த வகுப்புகள் நடக்கும்போது என்ன அறியாமல் என் முன்னேற்றத்தை வந்து நானே நான் ஒரு குறிப்பிட்ட டார்கெட் வச்சு தான் வந்தேன். இந்த மாதிரிலாம் மனசு நிறைவாக இருக்கணும், இந்த மாதிரிலாம் சந்தோஷமாக இருக்கணும்னு. ஆனால் அது கட்டுப்படுத்த முடியல, நிறைவாக போயிட்டே தான் இருக்குது. அந்த சந்தோஷத்தை இன்னுமே நான் வந்து வாழ்க்கையில் போய் அப்ளை பண்ணி இன்னும் நான் நிறைவாக வாழணும். அது மேற்கொண்டு நான் எங்கெங்கே என்னைய சரின்னு நினச்சிட்டு இருந்தேனோ அந்த சரி தான் என்னைய வந்து மேற்கொண்டு தடங்கலாக இருந்திருக்கு. ஒரு தண்ணி போகிற ஃப்ளோவில் வந்து ஏதோ ஒரு இடத்துல அடப்பு இருக்கும். அந்த அடப்பை நீக்கி விட்டால் தண்ணி வரிசையாக போயிட்டே இருக்கும். ஆனால் அந்த அடப்பு எங்கே இருக்குன்னு தான் தெரியாது. நம்ம அதை போய் மற்றவங்கள்ட்ட நம்ம குறைகள் என்னென்னு கேட்டு மற்றவங்கள்ட்ட சொல்லணும்னு நினச்சா அவங்க நல்லவங்களா கெட்டவங்களா, இந்த உலகத்தில் அவங்க வேறு உள்நோக்கத்தோடு இருப்பாங்களா அப்படிங்கிறதுலாம் ஏகப்பட்ட பயம் இருக்கும். ஆனால் அவள் ஐயாட்ட நீங்கள் முழுமையாக ஒப்படைச்சிடலாம். ஆனால் ஐயா நம்மகிட்ட வந்து எதுவுமே எதிர்பார்க்க போகிறதில்ல. அவர் எல்லாமே அடைஞ்சிட்டார். பணமும் இருக்கும், ஞானமும் இருக்கும். அதுக்கு தேவையான எதுவுமே இல்லை. அவருக்கு நம்மகிட்ட இருந்து எதுவுமே தேவையில்லை. இன்னொருத்தரை சந்தோஷப்படுத்தி வாழ வச்சு அழகு பார்க்குறது தான் ஒரு வேலை. அதில் அவருக்கு ஒரு திருப்தி, அதில் ஒரு போதை அவருக்கு. அந்த இதை நம்மளும் சந்தோஷமாக இருந்தால் அவருக்கு சந்தோஷம். அது அந்த இதுக்காண்டி தான். அப்போம்போது அந்த தடைகளை நீக்கிறதுக்கு எனக்கு வழி சொன்னார். அப்போ தான் நான் உணர்ந்தேன் என்னென்ன பிரச்சனை எத்தனை கற்றுக்கிட்டேன் இந்த சமுதாயத்தில் கற்றுக்கிட்டு அதெல்லாம் வந்து நான் அதை நடைமுறைப்படுத்திருக்கேன், இதுதான் சரின்னு இருந்திருக்கேன். ஆனால் உண்மை அது இல்லை. மனுஷன் இந்த சமுதாயத்துலேருந்து விலகி இதுக்கு முன்னாடி எப்படி இருந்தான் ஆரம்பத்தில், அப்போ உள்ள மனநிலை தான் என்ன இதுன்னு எனக்கு புரிய வச்சார். உண்மையிலே சாப்பாடுலேருந்து நான் இந்தளவுக்கு எதிர்பார்க்கவே இல்லை. நான் வரும்போது ரொம்ப ஒல்லியாக, உடம்பே ரொம்ப சோர்ந்து போய் மெலிஞ்சு போய் அந்த மாதிரி நிலமையில தான் இருந்தேன். நீங்கள் பழைய இது பார்த்துருந்தீங்கன்னா தெரிஞ்சிருக்கும். இதுக்கு முன்னாடி ஒரு feedback கொடுத்துருந்தேன். ஆனால் இப்போ உடல்நிலையையும் தெம்பாக்கி என்னைய வந்து மனதளவுலையும் தெம்பாக்கி அளவு பார்த்து என்னைய வச்சுருக்காரு ஐயா. இதுக்கு வந்து நான் வேறு எதுவும் கைமாறு என்னால் செய்ய முடியாது. ஏன்னா நீங்கள் ஒரு இடத்துக்கு போகிறீங்க அப்படின்னா நல்லா சாப்பாடு கிடைக்கும். இன்னொரு இடத்துக்கு போனீங்கன்னா ஒரு மனசு ஆறுதலாக ஒரு 2 நாள் ஒரு உங்கள் சொந்தக்காரங்க நண்பர்களோ பேசுவாங்க. ஆனால் சாப்பாடுக்கு சாப்பாடு, அரவணைப்புக்கு, நீங்கள் சாப்பிட்டீங்களா, தூங்குனீங்களா, கண்ணு ஏன் ஒரு மாதிரி இருக்குது, சரியாக தூங்கலையா, யாருமே இந்த மாதிரி நான் கேட்க மாட்டாங்க. நம்ம எந்திரிச்சு வாழ்க்கையில் அடுத்த நாள் என்ன பண்ணணும் ஏது பண்ணணும்னு நம்ம ஓடிட்டுருப்போம். நம்மளை கேட்குறதுக்கு யாருமே இல்லைன்னு நினைப்போம். ஆனால் ஐயா எல்லாமே கேட்பார். சாப்பிட்டதுலேருந்து தூங்குனதுலேருந்து கவனிக்கிறியா, எது புரியலையா, எல்லாமே கேட்பார். இந்த அளவுக்கு நான் ஐயாவோட அன்பை வந்து எனக்கு போகிறதுக்கு மனசு இல்லை. ஒரு குழந்தை வந்து 3 வருஷம் பெற்று தாய் வளர்த்து அதை வந்து இப்போ பள்ளிக்கூடத்துக்கு அனுப்பும்போது தாய் ஏற்கனவே திட்டியிருப்பா, அடிச்சிருப்பா. ஆனால் அதேமாரி தாயோட அரவணைப்பு பிள்ளைய அதை விட்டு போகக்கூடாது. அது மாதிரி ஐயாட்டேருந்து போகிறதுக்கு மனசு இல்லை. ஆனால் என்றைக்கும் நம்ம ஐயா என்னோட தான் இருக்காருங்கிற ஒரு நம்பிக்கையில் அந்த அரவணைப்பு என்னோடய ஒட்டி இருக்குது. ஒவ்வொருத்தரையும் ஐயா வந்து அவங்கள கட்டி பிடிக்கும்போது அந்த அரவணைப்பு எனக்குள்ளே அதை நான் உணர்ந்திருக்கேன். அந்த அரவணைப்போடு தான் போகிறேன், அது எங்கேயும் போகல. ஐயா என்னோட தான் இருப்பார். நான் மகிழ்ச்சி கொண்டாடும் போது கடவுள் எப்படி என்னை சந்தோஷமாக ஏற்றுக்கிறாரு. ஐயா சொல்லுவார், நீ மகிழ்ச்சி கொண்டாடாமல் இருக்கும்போது கடவுளும் சந்தோஷமாக இருப்பாருன்னு. அது மாதிரி ஐயா நம்ம வாழும்போது சந்தோஷமாக மகிழ்ச்சியாக தான் இருப்பார். அந்த உணர்வு உங்கள் எல்லாத்துக்கும், நீங்கள் எல்லோரும் உபதேசம் வாங்கியிருப்பீங்க. எவ்வளோ தான் காசு கூடி நீங்கள் கார் வாங்கியிருக்கலாம், வீடு வாங்கியிருக்கலாம். ஆனால் ஐயாவோட அரவணைப்பில் நீங்கள் 40 நாள் இருந்து பார்த்தீங்கன்னா அது அந்த சந்தோஷத்தை நீங்கள் விலைக்கு வாங்க முடியாது. நீங்கள் எத்தனையோ பணம் வச்சு சேர்த்து வச்சுருந்தாலும் இந்த சந்தோஷம் உங்களுக்கு கிடைக்கவே கிடைக்காது. ஒரு மனுஷன் நம்ம ஆறுதலாக வந்து கேட்டு ஒரு ஞானம் அடைஞ்ச மனுஷன் மேற்கொண்டு கடவுளை உணர்ந்த மனிதர் நம்மளை வந்து நல்லா இருக்கியா, சாப்பிட்டியா, தூங்குனியா, சாப்பிடாம ஏன் இருக்க, என்ன ஏது என்ன டெய்லி ஒவ்வொரு நாள் ஒரு நாள் விடாமல் கேட்டு நம்மளை வந்து நலம் விசாரித்து பார்க்குறது அதே ஒரு போதை தான். நம்ம சொல்லப்போனால் அதே ஒரு குடுப்பினை தான். ஏன்னா நம்ம தான் அவங்கள அக்கறையாக கேட்கணும், என்ன பண்ணணும்னு. ஒரு பெரியவங்க வீட்டுக்கு வந்தாங்கன்னா, ஒரு தாத்தா வந்தார், ஒரு வீட்டில் ஒரு பெரிய மாமா வந்தாருன்னா அவங்கள தான் நம்ம விசாரிச்சுட்டே இருப்போம். ஆனால் இங்கே வந்து அப்படியே ஆப்போசிட்டாக அவங்கள தான் நம்ம வந்து ஃபாலோ பண்ணணும். இங்கே வந்து அவர் நம்ம விட்டால் கூட ஐயா வந்து நம்மளை வந்து கவனிச்சுட்டே இருப்பார், ஒவ்வொரு ஸ்டெப்லேயும் கவனிப்பார். நம்ம ஐயா வந்து இல்லாட்டினா கூட ஐயா கவனிக்கிறாங்கிற எண்ணம் தோணும். எந்தெந்த இடத்துல தான் மிஸ்டேக் பண்ணுறோன்னு நமக்கு தோணும். அதனால் நீங்கள் எல்லோரும் உபதேசம் வாங்கி எத்தனையோ பேர் இருந்திருப்பீங்க.
அது ஆனால் உங்களுக்கு வந்து ஒரு எல்லையில்லா மகிழ்ச்சி வேணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா கண்டிப்பாக 40 நாள் வகுப்பு நீங்கள் அட்டன் பண்ணி பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக உங்களால் அச்சீவ் பண்ண முடியும். போகும்போது நீங்கள் எல்லையில்லா மகிழ்ச்சியோடு தான் போவீங்க. நீங்கள் எத்தனை வருஷம் பயிற்சி பண்ணி 10 வருஷம் ஒரு பயிற்சி பண்ணுறீங்கன்னா அந்த 10 வருஷம் பயிற்சியோட பலனை நீங்கள் 40 நாள் ஐயா முன்னாடி பயிற்சி பண்ணும்போது கண்டிப்பாக அடைவீங்க. 40 நாள் ஐயா முன்னாடி அந்த பயிற்சி பண்ணுற அனுபவம் நான் அந்த 10 வருஷம் பண்ண பயிற்சிக்கு சமமாக தான் இருக்கும். அது எந்த ஒரு மாற்று கருத்துமே இல்லை. நீங்கள் எல்லாருமே வந்து சந்தோஷமாக என்னை மாதிரி நீங்களும் மகிழ்ச்சி கொண்டாட்டமாக போகணும். அதான் என்னோடய விருப்பம். நன்றி, வணக்கம். வணக்கம், என் பேர் சதீஷ்குமார். நான் பரமக்குடியிலேருந்து வரேன். ஐயாட்ட வந்து ஆனந்த வாழ்வு கொரோனா பீரியடில் நான் வாங்கியிருந்தேன். அதுக்கு முன்னாடி வந்து கடவுள்னா என்ன எதுவுமே எனக்கு தெரியாது. எல்லாம் வாழ்க்கையிலையும் கஷ்டமாக இருக்கும். ஆன்மீகம் போனால் ஆன்மீகமும் புரியாது. அப்போ ஃபஸ்ட்டு ஒரு பிரேக்கிங் பாயிண்ட் கொடுத்தது வந்து கடவுள்னா என்னன்ட்டு ஃபஸ்ட்டு அதை பற்றி யோசிக்க அதில் குழம்ப விடாமல் மொதல் வரியே போட்டார், கடவுள்னா சூன்யம் அப்படின்னா. அங்கேயே மொதல் ஒரு தூரத்தில் ஃபஸ்ட்டு யோசிப்போம், கடவுளை தான் கஷ்டம்னா நினப்போம், எப்படி இருக்கும் அப்படி இருக்குன்ட்டு. அதுக்கு ஃபஸ்ட்டு பாயிண்ட்டு ஐயா முன்னாடியே வெட்ட வெளியாக இருக்குது, சூன்யமாக இருக்குன்னு போட்டார். சரி, அதை அடையணும். அப்போ அதுக்கு நடுவில் உள்ள பிரச்சனைகளுக்கெல்லாம் என்ன பிரச்சனை, இப்போ கடவுள்னு தெரிஞ்சிருச்சு. அப்போ அதுக்கு நடுவில் என்ன பிரச்சனை இருக்குது அப்படின்னு கேட்கும்போது ஆனந்த வாழ்வுங்கிற வகுப்பு இருந்துச்சு, அதை அட்டன் பண்ணேன். அப்புறம் என் ஆனந்த வாழ்வு அட்டன் பண்ணோன்னே எனக்கு ஒரு புரிதல் வந்துச்சு. வாழ்க்கைனா நான்னா யார், நான் என்ன எங்கேருந்து வந்திருக்கேன், என்னவா போகிறேன் அப்படிங்கிறது புரிஞ்சுச்சு. அதுக்கு நடுவில் நம்ம என்ன செய்ய போகிறோம் அப்படிங்கிறது தெரிஞ்சிச்சு. அதை ஃபாலோ பண்ணி கொஞ்சம் வாழ்க்கையில் வந்தேன். 2023 உபதேசம் வாங்கினேன். உபதேசம் வாங்கினோன்னே எனக்கு அப்படியே மாறிடுச்சு என் மனநிலை மாறி நான் கடைசியில் ரொம்ப அதுலேயே நான் வந்து ஒரு சாதா கடையிலேருந்து நல்லா உழைக்க ஆரம்பிச்சிட்டேன். உழைக்க ஆரம்பிச்சுட்டு மொதல் வந்து சோர்ந்து யார் சொன்னாலும் சோர்ந்து போயிடுவேன், வெக்ஸ் ஆயிடுவேன், ஒரு வார்த்தை சொன்னாலும் தாங்கிக்கிற மாட்டேன். அந்த மாதிரி இருக்கும்போது உபதேசம் வாங்கினோன்னா அதெல்லாம் மீறி என்னால் அடுத்த ஸ்டெப்புக்கு வாழ்க்கைக்கு போக முடிஞ்சிச்சு. அதையும் மீறி எனக்கு கஷ்டம் சூழ்நிலை இருக்கும்போது ரொம்ப பிரச்சனை மனசு தாங்கிடுச்சுன்னா என்ன பண்ணுவேன், சென்னைக்கு வந்து ஐயாட்ட வந்து சத்சங்கம் கலந்துக்கிட்டு பாத பூஜை பண்ணுவேன். பாத பூஜை பண்ணோன்னா எனக்கு கொஞ்ச நாள் நல்லா ஒரு தெம்பாயிரும். தெம்பாகும்போது ஐயா கட்டி பிடிப்பார். கையை கட்டி ஐயாக்கே தெரியுமா என்னன்னு தெரில. கட்டி பிடிக்கும்போது ஐடி கார்டு என்னப்பா பண்ணுற, இசேவை மையம் வச்சுருக்கேன் ஐயா அப்படிம்பேன். ஐடி கார்டுலாம் போடுவியா அப்படிம்பாரு. நான் கட்சி வச்சுருக்கேன் அப்படிம்பாரு. நான் போட்டேன்னா ஒரு கார்டு போடுறதுக்கு அரை மணி நேரம் ஆகும். ஏன்னா பழைய மிஷினரியை வச்சு போடுவேன், இது பண்ணுவேன். நான் மனசுக்குள்ளே நினைப்பேன், என்ன ஐயாட்ட இப்படி சொல்லிட்டேன், போட போட முடியுமா அப்படின்ட்டு. சரி நான் வந்துட்டேன். அதோட கடைசியில் பார்த்தா ஏன்னா அந்த மிஷின் 1 லட்ச ரூபா மிஷின் வாங்க முடியாது. கடைசியில் 25,000 அந்த கார்டு மட்டும் போடுற மிஷின் எனக்கு எதேச்சும் இன்னொருத்தர் வாலண்டியராக வந்து சொல்லி அந்த மிஷின் மட்டுமே எனக்கு டெய்லி அந்த மிஷின்லேயே எனக்கு ஒரு கார்டு ஒரு 5 கார்டு 10 கார்டு போடுறாப்புல, ஒரு கார்டு 80 ரூபா. அந்த ஏன்னா எங்கள் ஊரில் அந்த கார்டு மிஷினே கிடையாது. அது நான் மட்டும் போட்டுட்டு எனக்கு வியாபாரம் போயிட்டே இருந்துச்சு. ஆனால் நம்ம மனசுக்குள்ளே தான் நினச்சோம். கடைசியில் பார்த்தா அது எப்படி கார்டு போடுற மிஷின் இன்னொருத்தர் மூலம் அறிமுகப்படுத்தி இப்படி ஆயிடுச்சுன்னு நினச்சிட்டு போயிட்டே இருந்தேன். கடைசியில் எனக்கு வியாபாரம் வரலன்னு நினச்சேன், எனக்கு அந்த வியாபாரம் வந்துருச்சு. அதுக்கு மேலேயும் சில நேரம் ரொம்ப குழப்பமாச்சுன்னா அடுத்து ஒரு பாத பூஜைக்கு வருவேன். பாத பூஜைக்கு வந்து அட்டன் பண்ணுவேன். அப்போது சரி ரைட்டு இன்னும் கொஞ்ச நாளைக்கு கொஞ்சம் தாக்கு பிடிக்கும் அப்படின்னு சொல்லிட்டு பார்க்க அட்டன் பண்ணிட்டு போவேன். போயிட்டோன்னா அப்புறம் இன்னொரு தடவை வந்து திருப்பி வேறு ஏதாச்சும் பாத பூஜைக்கணும் போது மாலா அக்காட்ட கேட்டேன். அவங்க புரிஞ்சுட்டாங்க, இவன் வந்து அப்பப்போ வந்து கொஞ்சம் பவர் ஏற்றிட்டு ஐயாட்ட அருள் பெற்றுட்டு போய்கிட்டு இது பண்ணுறான், இவனுக்குன்னு நிற்க மாட்டேங்கிறான், இதுக்கு தான் வரான்னா. நீ வந்து என்ன பண்ணு, 40 நாள் அட்டன் பண்ணு அப்படின்னாங்க. ஏன்னா நீ என்ன தான் ஐயாட்ட அருள் வாங்கி நீ பண்ணாலும் நீ வந்து ஓட்டச்சட்டியில் தண்ணி ஊற்றுனா ஒழுகிட்டே தான் இருக்கும். அந்த ஓட்டையை அடைச்சா தான் நீயா, அதாவது ஐயாட்ட அருள் வாங்குறது வேற, நீயே சித்தர் ஆகிட்டேன்னா, நீயே சித்த நிலையை அடைஞ்சிட்டேன்னா அது எல்லாத்தையும் உருவாக்குறதானே ஐயா வேலை. அதுக்கு தான் 40 நாள் வகுப்பு. ஏன்னா அந்த 40 நாள் வகுப்புங்கிறது 12 வருஷத்தில் கொடுக்கக்கூடிய குருகுல கல்வியை 40 நாளில் கொடுக்குறேன்னு ஐயா போட்டு வச்சுருப்பாங்க. என்ன காரணம், 12 வருஷத்தில் கோமணம் துவைச்சு போட்டு அந்த காலத்தில் சொல்லுவாங்க ராமாயணத்தெல்லாம் போட்டு அவள் 12 வருஷம் கழித்து இந்தா இதை பிடிச்சிக்க உன்னை வெளியிடும்பாங்க. ஐயா இது இல்லை, நீ வா 40 நாள் என்கிட்ட ஒப்பட, அன்னைக்கு 40 நாள் வகுப்புலேயே சொல்லுவாங்க, நீ 40 நாளுக்கு நான் சொல்கிறதுக்கு நீ அடிமை அப்படின்னு சொல்லியே கேட்பாங்க. கேட்டுட்டு அது நான் அட்டன் பண்ணேன். கடைசியில் அட்டன் பண்ணும்போது நான் எல்லாருமே ஒவ்வொருத்தவங்க ஒவ்வொரு குறைகளை சொன்னாங்க அவங்கவுங்க வாழ்க்கையில். நான் வந்து எனக்கு மேலாப்பில் உள்ள குறைகளை சொன்னேன். சொல்லிட்டு அடுத்த நாள் ஒன்று ஃப்ளோ போயிட்டுருக்க ஐயா வந்து என்ன குறைகள் சொன்னாலுமே கடவுள்கிட்ட வேண்டிக்கிறோம், இந்த பையனுக்கு இந்த கஷ்டம் இருக்கக்கூடாது, இந்த பையனுக்கு இனிமேல் இந்த கஷ்டத்தை நான் பார்க்கக்கூடாது அவனை அப்படிம்பார். அடுத்த நாள் கேட்டார், என்னப்பா ஆச்சு, கனவுலாம் என்ன வந்துச்சா அப்படின்னாரு. இல்லையா அது இல்லையா இல்லையான்ட்டேன். அப்புறம் ஒரு 2 நாள் அடுத்த நாளே என்னாச்சுன்னா, நாங்கள் வாக்கிங் போவோம். வாக்கிங் போகும்போது மூஞ்சிக்கு நேராக ஏன்டா இப்படி ஏமாத்துற அப்படின்ட்டு ஒரு விஷயத்த சொல்லி நான் வாழ்க்கையில் ஏமாத்துற விஷயத்தை கரெக்டாக கண்டுபிடிச்சி சொல்லிட்டாரு. நம்ம வந்து உண்மையிலேயே என்னோடய குறைபாடு என்ன, நான் வந்து ஏன் ஒய்ஃபை ஏமாத்துறேன்னா என்ன ஏமாத்துறேன்னு கரெக்டாக அதை சொல்லிட்டாரு. அப்போ நான் வெளிப்படை ஒவ்வொருத்தவங்க ஒவ்வொரு கஷ்டத்தை நிறைவேற்றுறதுக்கு வராங்க, மேற்கொண்டு வாழ்க்கையை வாழ்கிறதுக்கு வராங்க. அப்போ தான் நினச்சேன், நம்ம குறைகள் இதுதான், இந்த குறை, இதை நிவர்த்தி பண்ணோம்னா வாழ்க்கையில் நமக்கு கஷ்டம் கிடையாது, அதை ஏற்றுக்கிட்டு நம்ம வந்து ஒத்துக்கிட்டு வாழும்போது வாழ்க்கையில் எல்லா நிறைவையும் அடைஞ்சிருவோம் அப்படின்னு அப்புறம் தான் தெரிஞ்சிச்சு. அதான் ஆனந்த வாழ்வு, ஊக்கமுது கைவிடல், நிமிர்ந்து நில், பார்த்து பழகு, காலம் உன் கையில். இந்த 5 வகுப்புலையுமே நம்ம ஏன் இந்த 5 வகுப்புகள் எதுக்குன்னா, கடவுள் தெரியாதவங்க கூட அந்த உலகத்தில் சாதிக்கிறான். சிஎம்மாக இருக்காங்க, முதலமைச்சராக இருக்காங்க, பில்கேட்ஸ் சம்பாதிக்கிறான். அவங்கெல்லாம் என்ன பண்ணுறாங்க, கடவுள் நமக்கு தெரிஞ்சிருச்சு, சூன்யம்னு வந்துருச்சு. அப்போ அவனுக்கு நமக்கு நம்மளும் அதே மாதிரி சிறப்பாக வாழணும்ல, அவன் அளவுக்கு நம்ம வாழாததுக்கு என்ன காரணம்? அதுக்கு தான் அந்த 5 வகுப்பு. ஏன்னா அந்த 5 வகுப்பு அவன் தெரிந்தோ தெரியாமலும் அவன் கடைபிடிக்கிறான், காலத்தை மதிக்கிறான், நிமிர்ந்து நிற்கிறான், எந்த சூழ்நிலையும் சமூகத்தில் புழுங்கி அடிமை ஆயிராமல் மீண்டு வந்துடுறான். அப்போ அது எந்தெந்த இடத்துல அடிமைப்படுறோங்கிறத நம்ம நேரடியாக பேசி நம்ம வார்த்தையிலேருந்தே கவனித்து, இந்தந்த இடத்துல நீ தவறு செய்கிற, இந்தந்த இடத்துல நீ வந்து பழகாம முட்டுற, இந்தந்த இடத்துல காலத்தை மதிக்காம முட்டுற. காலையில் வந்து 5 மணிக்கு 6 மணிக்கு பயிற்சினா அந்த 6 மணிக்கு பயிற்சிக்கு ஒழுங்கா நீ அந்த டயத்துக்கு வர, நீ மதிக்கணும். நான் சொன்னேங்கிறதுக்காண்டி வரக்கூடாது. நீ ஏன் அந்த 6 மணிக்கு 6 to 7 நம்ம பண்ண போகிறோம் மதித்து காலத்தை மதிச்சேன்னா அந்த அடுத்து 7 to 8 உனக்கு என்ன தேவை இருக்கோ அது அந்த காலமே உனக்கு ஞாபகப்படுத்தி விடும். அந்த மாதிரி ஐயா எனக்கு சொல்லி கொடுத்தாங்க. அந்த பயிற்சி இதெல்லாம் சொல்லி எனக்கு உணவு வந்து நான் வீட்டில் என்ன நினச்சேன், டெய்லி காலைல இட்லி ஊற்றுவாங்க, தோசை ஊற்றுவாங்க, மாவை அப்படியே ஆள்கிட்ட உல்ட்டா பண்ணி இட்லி தோசை நடுவில் சப்பாத்தி இப்படி தான் விடுவாங்க. ஆனால் இங்கே ஐயா வந்து நீங்கள் என்ன சாப்பிட்டீங்க காலைல வந்தோன்னே கேட்பார், நீங்கள் என்ன அதுக்குன்னே நாங்கள் வச்சுருப்போம். ஒவ்வொரு நாளைக்கு ஒவ்வொரு உணவு இருக்கும். அன்றைக்கி ஒரு நாள் காலையில் இட்லி போட்டு இரவும் தோசையாக இருந்துச்சுன்னா ஏன் பிள்ளைக்கு மாற்றி உல்ட்டாவா பண்ணீங்க, ஏன் புதுசு கொடுக்கலையா அப்படியே கேட்பாங்க. அதனால் உணவுலேருந்து எல்லாமே வந்து பார்த்து பார்த்து நேற்று நைட் என்னப்பா கண்ணெலாம் ஒரு இறுக்கமாக இருக்கே, தூங்குனியா, எல்லாமே ஒரு 40 நாள் புள்ள போல தான் சொல்லியிருந்தாங்க. அந்த புள்ள மாதிரியே பார்த்துக்கிட்டாங்க. நமக்கு ஒரு இவ்வளோ பெரிய ஞானி வந்து நம்மளை கவனித்து, நம்ம கொடுக்குற அமௌண்ட்டு சொற்பந்தான். அதுக்கு ஒரு ஞானி நம்மளை கவனித்து நம்மளை அக்கறையாக கேட்குறது வந்து அதே ஒரு பெரிய போதை அது. ஏன்னா என்ன காசு கொடுத்தாலும் அந்த போதை கிடைக்காது. ஒரு நீங்கள் எவ்வளோ தான் கோடி கொடுத்தாலும் ஒரு சிஎம் முதலமைச்சர் வந்து உங்களை கண்டுக்கிற மாட்டார். எத்தனை கோடி நீங்கள் தேர்தல் இது கொடுத்தாலும். ஆனால் ஒரு கடவுள் அறிஞ்ச மனிதன் உங்களை வந்து மதித்து உங்களை வந்து போற்றுறாருன்னா பெரிய விஷயம். வேறு எந்த யாருமே, ஏன்னா நீங்கள் நம்ம குறைகளை வந்து மற்ற சமுதாயத்தில் சில பேர் சொல்கிறவங்க இருப்பாங்க. ஆனால் நம்ம வந்து அலோவ் பண்ண மாட்டோம் அந்த குறைகளை சொல்லி. ஏன்னா இவன் வந்து அவனுக்குள்ளே ஒரு உள்நோக்கம் இருக்குமா, அவன் இந்த பயன்படுத்தி நம்மளை வந்து மேற்கொண்டு டேமேஜ் பண்ணிடுவானோ அப்படி ஒரு பயம் இருக்கும். நம்ம ஒத்துக்கிற வேணாம் அவன்கிட்ட அப்படின்னு இருப்போம். ஆனால் கடவுள் அறிஞ்ச மனுஷன் சொல்லும்போது அவருக்கு எந்த உள்நோக்கமும் கிடையாது. ஏன்னா கடவுளும் அறிஞ்சிட்டாரு. மேற்கொண்டு அவருக்கு வந்து பண வசதி எந்த குறையும் இல்லை, எல்லாமே திருப்தியாக இருக்கார். மேற்கொண்டு இவன் குறைகளை சொல்லி அவனும் சந்தோஷமாக இருக்கணும், ஆனந்தமாக இருக்கணும் அப்படிங்கிற நோக்கம் தான் இருக்குது. அதனால் நம்ம கண்டிப்பாக நம்ம எந்த ஒரு பயமும் இல்லாமல் அவர்கிட்ட ஒப்படைச்சிடலாம். நம்ம நீங்கள் பார்த்து சொல்கிறத சொல்லுங்கய்யா, நான் சரி பண்ணிக்கிறேன்னு ஒத்துக்கிட்டா அதுக்கடுத்து வாழ்க்கை வந்து இனிதே தான் நடக்கும், எந்த பிரச்சனையும் இல்லை. 40 நாள் ஓடுனதே தெரில. ஏன்னா ஒரு 3 வயசு வரைக்கும் தாய் வந்து ஒரு குழந்தைய பார்த்துக்கிட்டு அடிப்பா, இது பண்ணுவா, திட்டுவா, பால் கொடுப்பா, கொண்டா 3 வயசுக்கு ஸ்கூலுக்கு அனுப்பிச்சிடுவா. அது மாதிரி போகிறதுக்கு எனக்கு மனசு கிடையாது தான். என்ன ஆனால் பள்ளிக்கூடத்துக்குலாம் போகணும்ல. அது மாதிரி என்ன அம்மாவோட நினப்பில் அந்த குழந்தை போய் எல்லாத்தையும் சாதிக்கிறாப்புல, ஐயாவோட நினப்பில் வாழ்க்கையில் போய் கண்டிப்பாக சாதிக்கணும். மனசு வர மாட்டேங்குது தான் போகிறதுக்கு. இருந்தாலும் ஐயா வந்து சொல்லுவாங்க, தாயும் நீயே தந்தையும் நீயேன்னு கமலஹாசன் ஒரு பாட்டு பண்ணதை கேள்வி பண்ணுவாங்க. அது எப்படியா தாயாக இருந்து பால் ஒரு ஆள் கொடுக்க முடியுமா ஐயா அப்படிம்பாரு. ஆனால் ஐயா வந்து ஞான பாலும் கொடுப்பாரு. தாயா அந்த பாட்டு வந்து ஐயா திட்டினாலே எனக்கு அந்த பாட்டை ஐயா வச்சு ஏற்றுக்கிறதா முடியும். தாயாவும் கவனிச்சுக்கிறாரு, தப்பு பண்ணும்போது தந்தையாவும் கண்டிச்சுக்கிறாரு, கடவுளையும் சொல்லி கொடுக்குறாரு, வாழ்க்கையும் சொல்லி கொடுக்குறாரு. என்ன சொல்கிறது, பாசத்தை இதுக்கு மேலே ஒரு மனுஷன் நம்ம மேலே காட்ட முடியாது. அப்பாவும் காட்ட மாட்டாங்க, அம்மாவும் ஒரு லிமிட், எல்லாமே ஒரு லிமிட் வச்சுக்கிடுவாங்க. லிமிட்டை மீறி நம்ம நல்லா இருக்கணும் அப்படின்ட்டு நினைக்கிறது ஐயாட்ட தான் நடந்துச்சு. வாழ்க்கையில் இது மாதிரி திருப்பி இந்த ஒரு அனுபவம் எனக்கு வந்து ஐயா நம்ம மேலே பாசம் வச்சு இந்த மாதிரி நாட்கள் கிடைக்குமான்னு தெரில. சரி, நல்லா திருப்தியாக அனுபவிச்சிட்டேன் அந்த பாசத்தை. எனக்கு அது போதும். ரொம்ப நன்றி, வணக்கம்.
நல்லா இருங்க, சிறப்பாக இருங்க, கொண்டாட்டமாக இருங்க. உங்களை நீங்கள் மதிப்பு மிகுந்தவராக மாற்றுறது உங்கள் கையில் தான் இருக்குது. நல்லா இருங்க. நான் ஒரு வாய்ப்பு, என்னை பயன்படுத்திக்கலாம். நல்லது.